தென்னிந்திய சமையல்ல அதிகம் பயன்படுத்தப்படக்கூடிய துவரம் பருப்பு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளையும் ஊட்டச்சத்துக்களையும் கொண்டுள்ளது. இந்த துவரம் பருப்புல அதிக அளவு புரதச்சத்து உள்ளது. நம்முடைய செல்கள், திசுக்கள், எலும்புகள், தசைகளின் வளர்ச்சிக்கு புரதச்சத்து மிகவும் முக்கியமானது. அதனால குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை துவரம் பருப்பை தொடர்ந்து உணவில் சேர்த்து சாப்பிட்டு வர வேண்டும். அது மட்டுமல்லாம இந்த பருப்பு எல்லா வகையான பருவ காலங்களையும் சாப்பிட ஏற்ற வகையான பருப்பு. எளிதில் ஜீரணிக்கக்கூடிய இந்த பருப்பை காலை, மாலை, இரவு என எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். துவரம் பருப்புல ஏராளமான சத்துக்கள் நிறைந்து காணப்படுது. இரும்பு சத்து, புரதச்சத்து, மெக்னீசியம், கால்சியம், போலிக் அமிலம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இப்படி பல சத்துக்கள் அதிக அளவுல உள்ளது. அதோட மேங்கனீஸ், துத்தநாகம், தாமிரம், செலினியம் போன்றவையும் அதிகம் காணப்படுது. துவரம் பருப்பை தினமும் நீங்க சேர்த்துக் கொள்வதால உங்களுடைய உடலின் செரிமான அமைப்பு ஆரோக்கியமா இருக்கும். இது உடலுக்கு அதிக ஆற்றலை கொடுக்குது. உடல் சோர்வை நீக்கி புத்துணர்ச்சி கொடுக்குது. புரதம் மட்டுமல்லாம துவரம் பருப்புல நார்ச்சத்தும் நல்ல அளவுல உள்ளது. அதிக நார்ச்சத்து இருப்பதால இது செரிமான அமைப்பை பலப்படுத்துது. உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கி வெளியேற்ற நார்ச்சத்து உதவுது. இதனால வயிற்றுப்போக்கு, வாந்தி, மலச்சிக்கல் போன்ற செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படாம பாதுகாக்கும். இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது துவரம் பருப்பு. துவரம் பருப்புல பொட்டாசியம் சத்து அதிகம் இருப்பதால இது இரத்த குழாயை விரிவடைய செய்து இரத்த ஓட்டத்தை சீராக்குது. இதனால இரத்த அழுத்தம் குறைந்து உடல்ல arokiyam மேம்படுது. அதனால இரத்த அழுத்த பிரச்சனையிலிருந்து விடுபட அடிக்கடி உணவில் துவரம் பருப்பு சேர்த்துக் கொள்வது அவசியம். கர்ப்ப காலத்துல பெண்களுக்கு எல்லா வகையான ஊட்டச்சத்துக்களும் தேவை. இதோட எளிதில் ஜீரணிக்கக்கூடிய மெதுவான உணவும் தேவை. இதனால துவரம் பருப்பு அவர்களுக்கான சிறந்த தேர்வா இருக்கும். இதுல கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் அத்தியாவசிய சத்தான போலிக் அமிலம் தவிர கார்போஹைட்ரேட்டுகளும் உள்ளது. போலிக் அமிலம் அமிலத்தன்மையிலிருந்து பாதுகாக்குது.